Friends, is welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா பாலக்கரை பிரபா தேட்டருக்கு பக்கத்தில் நிற்கிறோம். பாலக்கரை பிரபா தேட்டருக்கு பக்கத்தில் ஒரு 447 சதுரடி ஒரு இடம் வந்து விலைக்கு வருது. ரொம்ப பிரைம் லொக்கேஷன். இப்போ பாலக்கரை பிரபா தேட்டருங்கிறது ரொம்ப ஒரு பிரைம் லொக்கேஷன். இந்த இடத்துல வருது. செக்யூரிட்டி ரீசனுக்காக நம்ம அந்த இடத்த நம்ம காமிக்கல. வாங்க ஏரியா அட்மாஸ்பியர் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அந்த ஏரியா அட்மாஸ்பியர் தான் பார்த்துட்டு இருக்கோம். இது பாலக்கரை பிரபா தேட்டரு, இதுதான் பஸ் ஸ்டாப்பு. இங்கேருந்து ஒரு 100-200 மீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. இது பீச் நைட் ஸ்வீட்டு. இது ரெஸ்டாரண்ட் வைக்க ஏற்ற இடம். ரெஸ்டாரண்ட்டு அல்லது ஒரு மினி கிளினிக்கு, இந்த மாதிரி கமர்ஷியலாக எது வேணாலும் பண்ணலாம். ரொம்ப ப்ரைம் லொக்கேஷன். இந்த இடத்துல நமக்கு இடம் கிடைக்காது. ஸோ கம்மியான விலை வந்திருக்கு. இதோடைய விலை பார்த்தீங்கன்னாக்கா 65 லட்சம் தான் சொல்கிறாங்க. இந்த பட்ஜெட்டில் இந்த ஏரியாவில் நமக்கு இடம் கிடைக்கிறது கஷ்டம். ரொம்ப ப்ரைம் லொக்கேஷன். விருப்பம்னா கனெக்ட் பண்ணுங்கள். அதோட எங்களை விற்கணும்னு நினைக்கிற உங்களை சொத்துக்கள் எங்களை Trichy property மூலமாக விற்பனை செய்யறதுக்கும், ஒரு புதுசாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்பர்ல எங்களை எப்போ வேணாலும் கனெக்ட் பண்ணலாம். எங்களோட சேனல் இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.
இந்த 447 சதுரடி இடத்துல தற்சமயம் ரெண்டு கடைகள் இருக்குது. மாடியில் வந்து ஒரு ஆஃபீஸ் செட்டப்புக்கு ஒரு இடம் இருக்குது. இதில் வந்து ஒரு 25லேருந்து 30,000 வாடகை எடுத்துடலாம். இந்த 447ங்கிறது ரெக்கார்டு. இது இல்லாமல் ஒரு 40 சதுரடி எக்ஸ்ட்ராவே இருக்கும். ஸோ கம்மியான பட்ஜெட்டில் வந்துருக்கு. இதோட பட்ஜெட் வந்து 65 லட்சம் தான் சொல்கிறாங்க. இந்த பட்ஜெட்டில் இந்த லொக்கேஷனில் நமக்கு இடம் கிடைக்கிறது கஷ்டம். இந்த இடத்துல என்னென்னலாம் பண்ணலாம்னாக்கா, ஏதாவது ரெஸ்டாரண்ட் வைக்கலாம், அல்லது காஃபி ஷாப் வைக்கலாம், அல்லது ஆஃபீஸ் வைக்கலாம், அட்வொகேட் ஆஃபீஸ் வைக்கலாம். இப்படி ஏதாவது கமர்ஷியலாக எது வேணாலும் நம்ம பண்ணுறதுக்கு ஏற்ற இடம். ஸோ கம்மியான விலையில் வந்திருக்கு. விருப்பம்னா கண்டக்ட் பண்ணுங்கள். கம்மியான விலையில் வாங்கிக்கலாம். Thank you for வாட்சிங் Trichy property.